உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி அரசு அமைப்பதாக கூறவில்லை, கூட்டணி ஆட்சி என்றுதான் குறிப்பிட்டார் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமைச்சர் பொன்முடி, கே என் நேரு, செந்தில் பாலாஜி ஆகியோர் மீது அதிமுக சார்பில் அளித்த நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து விவாதிக்க சபாநாயகர் அனுமதி அளிக்காததால் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்ததாக தெரிவித்தார்.
அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மையை தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கொண்டு வந்தோம். அது குறித்து அவையில் பேசுவதற்கு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து பாஜக அதிமுக கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி அரசு அமைப்பதாக கூறவில்லை, கூட்டணி ஆட்சி என்றுதான் கூறினார் என்றார். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காகவே பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாகவும் அவர் விளக்கமளித்தார்.
அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்னு.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி சிதறுகின்ற வாக்குகள்லாம் ஒன்றாக சேர்த்து எதிரிகளை வீழ்த்த வேண்டும். அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கிறது.
மேலும் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு கட்சிகள் இணையும் என்றும் அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவினர் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், நாங்கள் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம், அது எங்கள் விருப்பம் என கூறிய எடப்பாடி பழனிசாமி இதனை விமர்சிப்பதற்கு யாருக்கும் தகுதி இல்லை என்றும் காட்டமாக தெரிவித்தார்.
கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்கள் யாரோட வேணா கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்சா மாட்டீங்க. நீங்க சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. இதெல்லாம் மக்கள்.